வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யிறையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திரு மாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். ஆ ஆ. புவனீர் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெரும் துறை உறைவாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவனாசை படவும் நினலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியற் புகுந்த எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.